அந்த ஒரு நீதிபதி கொடுத்தாரு தெரியுமா, சரியான சட்டம், உண்மையான ஆம்பளை அந்த நீதிபதி, சரிங்களா? மீச வச்ச ஆம்பளை அந்த நீதிபதி. அவனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தமிழ் குடி மக்களாய் சான்றோர் இனத்தின் சரித்திரமாய் காமராஜருடைய பேரன் என்னுடைய உணர்வை நான் பதிவிறக்கிறேன் செய்கிறேன். இந்த ஈர வெங்காயம் கூட தெரியாது புறம்போக்கு பண்ணாட பரதேசி நாய்களுக்கு, விளக்கு தூணுக்கும் சர்வேக்களுக்கும் விளக்கம் தெரியாதவனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அந்த விளக்கு ஏற்ற தூண் தான் அந்த சுத்து வட்டார மக்களுக்கு இங்கு மலை இருக்கிறது, நம்ம தூரத்துல இருக்கிறோம், நம்மளுக்கு வழித்தடம் தெரியாது, இந்த மலையை பார்த்து இந்த மலைய அடிவாரத்துல தான் நம்ம மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறக்காண்டி அந்த அடிவாரத்தை பார்ப்பதற்காக அமைக்கப்பட்டதா விளக்கு தூண்கள், சரிங்களா? எப்படி உங்களுக்கு கலங்கரை விளக்கம்னு ஒண்ணு இருக்குதோ கடல் ஓரத்துல, அதே மாதிரி இந்த விளக்கு தூண் அந்த மக்கள் காடு பகுதியில் எல்லா நாடுகளையும் வாழக்கூடிய இடம் முதல்ல. இன்னைக்குதான் நீங்க சிட்டி காரு பெரிய பெரிய பென்சு காரு அதுல இதுல போறீங்க. அன்னைக்கு மாட்டு வண்டி மாட்டு வண்டி கூட இல்லாத காலமும் இருந்திருக்குது, சரிங்களா? நடந்தே போனாங்க. அவங்களுக்கெல்லாம் காட்டு பாதை ஒத்தடி பாதை தான் இருக்கும். அவங்களுக்கு இந்த விளக்கு தூண் தான் வெளிச்சம் கொடுத்தது. வெளிச்சம்னா எப்படி வழிகாட்டுத ஒரு வழிகாட்டு திடலா இருந்துச்சு. இந்த ஈர வெங்காயம் கூட தெரியாது புறம்போக்கு பண்ணாட பரதேசி நாய்களுக்கு, விளக்கு தூணுக்கும் சர்வே கல்லுக்கும் விளக்கம் தெரியாதவனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ வழிபாடே கிடையாது. பிறகு உங்களுக்கு எதுக்கு நீங்க அறநிலைத்துறையில பயணிக்கீங்க? உங்களுக்கு தெய்வ வழிபாடே கிடையாது, எதுக்கு தமிழருடைய பண்பாடுகளை சீரழிக்கிறீங்க? உங்களுக்கு தெய்வத்தை பத்தி தெரியவே தெரியாது, பிறகு எதுக்கு தெய்வத்தை பத்தி இழிவுபடுத்துறீங்க? உங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சா உங்க குடும்ப வரலாறு நீங்க பேசுங்க, பேச முடியுமா? அதே மாதிரி உங்க அரசியல் கட்சி என்ன செய்தோ அதை மட்டும் பேசுங்க. அதை விட்டுட்டு எங்களுடைய தமிழ் முப்பாட்டன் முருகன், பாண்டி நாட்டின் செல்வன், போர் அராசான், அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ஈன பயல்களுக்கும் தகுதி இல்லை. இங்க இருக்கின்ற தமிழ் குடி மக்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. அதுவும் ஒரு சில பகுதியை சேர்ந்த மக்கள் தான் அதிக உரிமை கொண்டவர்கள், சரிங்களா? அதுல வந்து தமிழ்நாட்டுல அறுபடை வீடுகளா இருக்கட்டும், இல்ல எத்தனையோ படை வீடுகள் இருக்குது. உங்க கட்சியில இருக்கிறவங்களோ இல்ல உங்க கூட பயணிக்கிறவங்களோ இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அங்க இருக்கிற இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் தெய்வ வரலாறோ இல்ல குலதெய்வ வழிபாடோ இல்ல குடும்ப வரலாறோ தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சது என்னது? கொள்கைகள். உங்க கொள்கைகள். அந்த கொள்கைகள் உங்களுக்கே தெரியாது. ஒண்ணுமே தெரியாத கொள்கை தான் உங்க கொள்கை. எங்க கொள்கை அப்படி கிடையாது. எங்க தாத்தா யாரு, பாட்டா யாரு, முப்பாட்டா யாரு, ஓட்டன் யாரு, சேயன் யாரு, பரன் யாரு, எங்க முன்னோர்கள் வழி என்ன, சங்கம் வைத்து தமிழை எப்படி வளர்த்தாங்க, எங்க எது எங்களுடைய வரலாறுகளை நாங்க பேணி பாதுகாத்து எங்களுடைய குலதெய்வ வரலாறுகளை மீட்டெடுக்கிறோம். முருகன் எங்களுடைய குலசாமி. எங்க குலசாமி கோயில்ல தீபம் ஏத்தக்கூடாது, இல்ல இது விளக்கு தூண் இல்ல, இது சர்வே கல்லுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னையா ரைட்ஸ் இருக்கு? ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு நீங்க என்னன்னாலும் பண்ணலாமா? உங்களுக்கு போய் ஓட்டு போட்டுருக்காங்க தெரியுமா, அவங்கள சொல்லணும். நான் இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம்லாம் பிரிச்சு பேசல. எங்களுடைய வழிபாட்டை அழிக்க கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
இங்க இருக்கிற முஸ்லீமோ வேற அரபு நாட்டுல இருந்து வந்தவங்க கிடையாது. இங்க இருக்கிற கால சூழ்நிலை மாறியவர்கள். இங்க இருக்கிற கிறிஸ்துவர்களோ வேற நாட்டுல இருந்து வந்தவங்க கிடையாது. இங்க இருக்கிறவங்க ஒரு கால சூழ்நிலை மாறினவங்க. இங்க இருக்கிற இந்துக்களும் ஒரு காலத்துல குலதெய்வத்தை வழிபட்டவங்க. எங்க குலசாமியை நாங்க கடவுளா வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த குலதெய்வ வழிபாட்டை அழிச்சு இந்து மதம்னு மாத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி, முன்னூறுக்கு மேற்பட்ட மதங்கள் சேர்ந்தாதான் இந்து மதம். ஆனா எங்க குலசாமிலா முருகர். அப்போ நான் இந்து மதம் சார்ந்தோ கிறிஸ்துவ மதம் சார்ந்தோ முஸ்லிம் மதம் சார்ந்தோ வைக்கு வைணவமோ சீக்கியமோ எது சார்ந்தோ நான் பேசல. என்னுடைய குலசாமி, என்னுடைய தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகன், என்னுடைய வரலாறுகளை தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க உரிமையை நாங்க மீட்டெடுக்கிறோம். உங்களுக்கு உரிமையும் கிடையாது, ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது. எங்களுடைய முப்பாட்டனுடைய வரலாறு உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க முப்பாட்டனுடைய விளக்கு தூணை நீங்க சர்வே கல்லுன்னு சொல்றீங்க. எது சர்வே கல்லு எது விளக்கு தூணுன்னே தெரியல. நீங்க நாட்டையும் ஆள்றீங்களே. எது சர்வே கல்லு எது விளக்கு தூணுன்னு உங்களுக்கு விளக்கம் தெரியுதா? தெரியல. பிறகு நீங்க என்னையா நாட்டை ஆளுவீங்க? உங்க லட்சணம் எப்படி தானே இருக்கும். திருச்செந்தூர் முருகன் எங்களுடைய முப்பாட்டன், பாண்டிய நாட்டு மன்னன். முதல் தமிழ் சங்கம் குமரிக்கண்டமா இருந்தாலும், இரண்டாம் தமிழ் சங்கம் கொற்கையா இருந்தாலும், மூன்றாம் தமிழ் சங்கம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். சரிங்களா? மீன்கொடியை ஆட்சி வைத்து ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள். மீன் கொடியை வைத்து ஆட்சி செய்தனால் மீனாட்சி. அந்த வழி வழியாய் வந்தவர்கள் பாண்டிய நாட்டு மன்னர்கள், தென்காசி பாண்டியனுடைய வம்சாவளிகள் நாங்க. இங்க இருக்கின்ற தமிழ் குடி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்க ஒற்றுமையா தான் போய்கிட்டு இருக்கோம். எங்களை மத ரீதியா, மொழி ரீதியா, கட்சி ரீதியா, எல்லா ரீதியா பிரிச்சிருந்தீங்க. பிரிச்சு வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அரசியல் ஆசானம் முடிகிறது. உங்களுக்கு அத்தியாயம் வருகிறது. எப்படி முடிவு அத்தியாயம் வருது? தொடக்கம் இருந்தா முடிவுன்னு ஒண்ணு வரும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுடைய இறுதி அத்தியாயம். தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் பூரா உங்களை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. உங்க கட்சிக்குள்ளே இருக்கிற முருகரை வழிபடுறவங்களே உங்களை எதிர்ப்பாங்க. இது அந்த முருகர் மீது சத்தியம். சரிங்களா? நான் கட்சி ரீதியெல்லாம் பேசல. உடனே நான் தெய்வ வழிபாட்டை பத்தி பேசினா பிஜேபின்ற கூடாது, தமிழ் கடவுள்னு சொல்லி தமிழனை பத்தி பேசினா நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? நான் கட்சி சார்ந்து பேசல, சத்தியமா என் முப்பாட்டன் முருகன் சார்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் குலதெய்வத்தை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நடுகல் நாட்டு விழானா என்ன, அதே பெருதெய்வ வழிபாடு சிறுதெய்வ வழிபாடுனா என்ன, என் குலதெய்வம்னா என்ன என்னன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்க குடும்ப வரலாற, எங்க குடும்ப வரலாற நீங்க அழிச்சு அந்த தீபத்தை நடுகல், அதாவது என்னது ஆஹ் எல்லைக்கல்லு மதில் கல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஒண்ணுமே தெரியாதவன் இந்த நாட்டை ஆண்டா இப்படிதான் இருக்கும். அந்த ஒரு நீதிபதி கொடுத்தாரு தெரியுமா, சரியான சட்டம், உண்மையான ஆம்பளை அந்த நீதிபதி. சரிங்களா? மீச வச்ச ஆம்பளை அந்த நீதிபதி. அவனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தமிழ் குடி மக்களாய் சான்றோர் இனத்தின் சரித்திரமாய் காமராஜரைய பேரன் என்னுடைய உணர்வை நான் பதிவிறக்கிறேன் செய்கிறேன். உண்மையான ஒரு நீதிபதியா அவரை இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் இங்க தகுதி இல்லை. சரிங்களா? அவர் சொன்னது நூறு சதவீதம் முற்றிலுமான உண்மை. எல்லாரும் உயிருக்கு பயந்து போய் உங்களை எதிர்க்கிறதுக்கு தகுதி ஏத்திருக்கான்.
குடும்ப ரீதியா சமுதாய ரீதியா எல்லாத்துக்கும் பயம்தான். பயம் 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 பயம். என்னடா முருகர் வழியில வந்தவன் எதுக்குடா பயந்தீங்க? உங்களுக்கு என்ன பயம்? பாண்டிய நாட்டு ம- மன்னர் வழி வந்தவர்கள், இந்த நாட்டையே பெரும் நிலப்பாட்டனா இருந்து ஆட்சி செய்த மன்னர் வழி வந்தவர்கள், நம்மளுக்கு எதுக்கு பயம்? சாவு என்னைக்கு வரப்போது? இன்னைக்கு வந்தானே என்னைக்கு வந்தானே? சாவுக்கு அஞ்சி வாழ்ற இனம் நம்மளுடைய தமிழ் குடி மக்கள் இல்லை. தமிழுடைய பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம் எதுவுமே தெரியாதவன் இந்த தமிழ்நாட்டுல விளக்கு தூணை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். விளக்கு தூணை என்ன, சர்வேக்கள்லாம் என்னன்னு தெரியாதவங்க இந்த நாட்டாளும் போது அப்படிதான் இருக்கும். அந்த நீதிபதிக்கு காமராஜர் ஐயா சார்பாக வீர சல்யூட்.